Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9வது நாளுக்கான உடற்பயிற்சியும் உணவு முறையும் தான் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்மளுடைய 1 month challenge weight loss சேலஞ்சில் வின் பண்ண போகிறவங்களுக்கு யார் யார் கிஃப்ட் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ ஸ்பான்சர்ஸ் நேம்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். Thanjavur arts and management Bharat college MD Punitha Ganesan அம்மா. அடுத்ததை பார்த்தீங்கன்னா Chennai Eekadu Thangal Sunbath water heater company H Ashok Anna and Vijayalaya film சாதனை பயணம் ப்ரொடியூசர் கம் ஹீரோ கலக்கல் ஸ்டார் பரமேஸ்வரர். அப்புறம் முத்துச்சிதறல் மாத இதழோட ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா. அடுத்ததை பார்த்தீங்கன்னா D studio camera rental house சென்னையிலேருந்து SL Jayan அண்ணா. இவங்க எல்லாருமே தான் நம்மளுக்கு வின் பண்ண போகிறவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போகிறாங்க. இப்போ நம்மளுடைய உணவு முறைக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் சேலஞ்சு ஆரம்பிக்கும் போது அந்த ஃபர்ஸ்ட் டேல பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு 532 பேர் 500 பேர்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பேர் நான் வாசிச்சு காமிச்சேன் சேலஞ்சில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் பார்த்து பார்த்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் வெயிட் லாஸ் சேலஞ்சில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க வாட்ஸ்அப்புக்கு. ஸோ இப்போ என்னுடைய வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ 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 இருந்து இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது என்னுடைய வாட்ஸ்அப்பில். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து குறைச்சிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி எனக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய மெசேஜ் வந்து நான் இன்னும் படிக்காமல் இருக்கேன், அது எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நைட்டு லேட்டாக தூங்குறேன்னா நான் லாஸ்ட்டு மெசேஜ் யாருக்கு அனுப்புகிறேனோ அவங்களுக்கு தான் தெரியும் வாட்ஸ்அப்பில் நான் எத்தனை மணிக்கு தூங்குறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் இப்படி வாட்ஸ்அப்பில் நைட்டில் தான் மெசேஜ் அனுப்ப ஆரம்பிக்கிறேன். ஸோ அதில் யார் யார் பேலன்ஸ் இருக்காங்கன்னு பார்த்து பார்த்து அனுப்பிச்சு அனுப்பிச்சு எனக்கு 2 மணிக்கிட்ட ஆகிடுது தூங்குறதுக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா நானும் எக்ஸசைஸ் பண்ணணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், எந்திரிச்சு நம்ம வீடியோவும் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் காலையில் ஒரு 5 மணி 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து மொத்தமே 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் தூங்குறேன். ஸோ இப்படியே தூங்கி தூங்கி இப்போ பார்த்தீங்கன்னா my face beauty வந்து லைட்டாக கம்மியாகி கண்ணுக்கு கீழே வந்து லைட்டாக கருவளையம் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இல்லாமல் மொபைல் வந்து நான் வாட்ஸ்அப்பே நான் யூஸ் பண்ண மாட்டேன் அதிகமாக. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனுப்புவாங்கல்ல. ஸோ இப்போ நம்மளுடைய பெரிய ஃபேமிலி ஆகி போச்சா. ஸோ எல்லாருடைய மெசேஜையும் பார்த்து பார்த்து என் கண்ணெல்லாம் பாருங்க அப்படியே காமால வந்து கண்ணு மாதிரியே ஆகிப்போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா டே தகப்பா எனக்கு 6 மணிக்கு மேலே கண்ணு தெரியாதுன்ற மாதிரி ஆகி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது இப்படியே கொடுக்க வந்து கண்ணு தெரியாமல் பக்கத்தில் மாற்றி கொடுத்துருவேன். கை தாங்கலாம் 4 பேர் தூக்கிட்டு வர மாதிரி ஆகிடும் நிலமை. அதனால தான் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. ஏன்னா கண்ணு தலையெல்லாம் வலிக்குதா, சரி நம்ம ஃபேமிலியில் இருக்கிற அக்கா தங்கச்சிங்க தானே நம்மளை ரிப்ளை பண்ணலன்னா கூட எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மோட்டிவேஷனாக நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்கல்ல அவங்களுடைய ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டு ரிசல்ட் இதெல்லாம். ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யாரும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னோடய சூழ்நிலை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன்.
ஸோ அந்த தைரியத்தில் தான் சரி அப்புறம் பண்ணலாம், கொஞ்சம் தலைவலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. 8 நாள் நாம் வந்து வெற்றிகரமாக சூப்பராக டயட்டு எக்ஸசைஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து டே 9 உடைய டயட் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எப்பவும் போல் நாம் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்மளுடைய சூப்பர் வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு ஜீரக தண்ணி, அப்படி இல்லைன்னா அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு நீங்கள் குடிச்சிருங்க காலையில் வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். உடற்பயிற்சி பண்ணாதான் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும். டயட் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வெயிட் வந்து ஏறாமல் பார்த்துக்கலாம். ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நடக்கிறோம், செய்கிறோம், ஓடுறோம் எல்லாம், சரிங்களா? ஸோ உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம 1 month சேலஞ்சில் இருக்கோம், அதை ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலை உணவுக்குள்ளே கண்டிப்பாக 1 லிட்டர் தண்ணி அழகாக குட்டி குட்டியாக குடிச்சு முடிச்சிருங்க. ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்குது நம்மளுக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சுடு தண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலை உணவு காலையில் 9 மணிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராகி அடை செய்யலாம். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் ஜீரகம்லாம் போட்டுக்கோங்க, உப்பு அதெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு. அடை மாவு நம்ம ரெடி பண்ணிட்டு அது வந்து 2 அடையாக நீங்கள் சுட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? எனக்கு அடையெல்லாம் பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு தோசை சுட்டு சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு காலை உணவு கரெக்டாக இருக்கும். நம்ம டயட்டில் இருக்கோம், அதனால வயிறு ஃபுல்லாக நீங்கள் எடுக்க வேண்டாம். மதியத்துக்குள்ளே கண்டிப்பாக 1.5 லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு முடிச்சிருங்க. இடையில உங்களுக்கு பசி எடுத்துச்சு அப்படின்னா இந்த வெயிலுக்கு சூப்பராக ஜீரகம் பெருங்காய பொடியெல்லாம் கலந்து அழகாக ஒரு மோர் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு போதும், சரிங்களா? நம்மளுக்கு சத்தும் கிடைக்கும், வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஜீரக சாதம், சரிங்களா? சீரகம் போட்டு நிறைய சீரகம் போட்டு நம்ம ரைஸ் செய்வோம்ல, ஸோ இந்த மாதிரி செய்யலாம். நம்ம ஒரு ஸ்பூன் நெய் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நெய், அதாவது நம்ம நிறைய செஞ்சால் கூட நம்மளுடைய அளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் கணக்கு வரணும், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் 4 பேர் அப்படின்னா ஒரு 5 ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா அளவாக நீங்கள் எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ இது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுத்து கூட பார்த்தீங்கன்னா இது கூடவே பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயும் கேரட்டும் போட்டு கொஞ்சமாக தயிர் விட்டு அழகாக ஒரு சூப்பரான ரைத்தா ரெடி பண்ணி நீங்கள் சைட் டிஷ்க்கு வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு மதிய உணவுக்கு சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்மளுடைய இரவு உணவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாம் 1.5 லிட்டர் தண்ணி, நம்மளுக்கு டைமிங் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் 2 லிட்டர் தண்ணி கூட குடிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங்கில் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுங்கள், சரிங்களா? இதோட இரவு 7 மணிக்கு தான் நம்மளுடைய உணவு. அடுத்த இரவு கரெக்டாக ஒரு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு பால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு பால் வந்து எனக்கு 7 மணிக்கு வேண்டாம், நான் ஃபஸ்ட்டு ஃபுட் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் 2 சப்பாத்தி மத்தியானம் நம்ம செஞ்சோம்ல ரைத்தா, அதில் கொஞ்சம் பேலன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க நைட்டுக்காக. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலில், அந்த பால் வந்து ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம், சரிங்களா? ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, 1/4 டம்ளர் பால். இதில் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு போட்டுருங்க உரிச்சு. இதை வந்து நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சு அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லை லைட்டாக கடைஞ்சி விட்டுட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி குடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாயுனால வந்து வயிறு வந்து உப்பிட்டு இருக்கும், தொப்பை மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற தேவையில்லாத வாயுக்கள் வெளியேறும். நம்மளுடைய வயிறு குறையிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். நம்மளுடைய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் சரியாகும். இந்த பூண்டு பால் வந்து நீங்கள் டெய்லியுமே கூட குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? பூண்டு நம்மளுடைய கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கும். ஸோ இது எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பசிச்சுது அப்படின்னா நீங்கள் தண்ணி தான் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு சப்பாத்தி சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நைட்டு உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பூண்டு பால் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய 9வது நாள் டயட் பிளான். இப்போ வாங்க நம்மளுடைய உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் எப்பவும் போல் ஸ்லோ ஜாகிங் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா 5 நிமிஷத்துக்கு நீங்கள் எத்தனை முறை எண்ணுவீங்களோ எண்ணிக்கை கணக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நாம் ஒரு உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து உடற்பயிற்சியை ஜாலியாக பண்ணுவோம். நம்மளுடைய உடல் வந்து அதுக்கு தயாராகும், சரிங்களா? அடுத்ததாக உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ஸ்பீடாக ஜாகிங் பண்ணுங்கள். முட்டி வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்பீடாக பண்ண வேண்டாம், சரிங்களா? எனக்கு வந்து என்னோடய கால்லாம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டை விட இப்போ நல்லாவே ஸ்லிம்மாக இருக்குது. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு 5 நிமிஷம், சரிங்களா? உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் அழகாக 10 நிமிஷத்துக்கு நீங்கள் ஸ்லோ ஜாகிங் அந்த மாதிரியே பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஜாகிங் வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் கால்களை சென்டரில் கொண்டு வந்து திருப்பி சைடில் கொண்டு போகணும். இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்பீடாக பண்ணுங்கள். இது எல்லாமே நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கும். தொடை பகுதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்புடைய சைடு பகுதி எல்லாமே நம்மளுக்கு குறையும். கெண்டைக்கால் கடைசியாக காமெடியாக போச்சு. அடுத்ததாக ஃப்ரண்ட்டு. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் ஸ்பீடாக பண்ணுங்கள். உங்களுக்கு முட்டி வலி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் ஸ்பீடாக பண்ணாமல் ஸ்லோவாக பண்ணுங்கள். அது உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஜாக்ஸ். இது வந்து என்னுடைய ஃபேவரட்னே சொல்லலாம். ஏன்னா இதை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்மளுடைய உடம்பு முழுக்கவே நல்லா சூப்பராக குறையுது. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம், சரிங்களா, அப்படி பண்ணுங்கள். இடையில இடையில தண்ணி தவிச்சது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அளவாக தண்ணி குடிச்சிட்டு திருப்பி பண்ணுங்கள். வயிறு முட்டை குடிச்சிருவோம்ல, அதுக்காக சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு பகுதி, தொடை பகுதி எல்லாமே சூப்பராக குறையும். அது மட்டும் இல்லாமல் செம்ம ஜாலியாக இருக்கும். நம்மளுடைய உடல், அதாவது இடுப்புக்கு மேல் பகுதி ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள். இடுப்புக்கு கீழே இந்த கால் மட்டும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஊஞ்சல் மாதிரி போயிட்டு வருது. ஸோ இது வந்து நீங்கள் மனசில் கவுண்டிங் வச்சுக்கோங்க. 30 செட்டு, 30 3 செட்டு, ஓகேங்களா? அடுத்ததாக நாம் ஸ்குவாட் பண்ணலாம். ஸ்குவாட் வந்து நீங்கள் 30 முறை பண்ணுங்கள். ஒரு செட்டுக்கு 3 செட்டு அழகாக பண்ணலாம். நிறைய பேர் வந்து பேக்கு, பட்டக்ஸு, அப்புறம் வந்து தைஸு, அப்புறம் இடுப்புடைய சைடு பகுதியெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்கல்ல. ஸோ இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு ஒரு இது விஷயம் சொல்லிட்டா, இதுக்காக நேரம் ஒதுக்கி பண்ணாமல் இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சமையல் பண்ணும்போது, குழம்பு வைக்கும்போது, டீ போடும்போது இந்த மாதிரி அழகாக பண்ணலாம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இதுவுமே அப்படி தான். உங்களுக்கு எப்போ எப்போ ஃப்ரீ டைம் இருக்குதோ அப்போல்லாம் 10 10 15 15 நாள் முழுக்க கூட பண்ணிக்கிட்டே இருங்க. நம்மளுடைய கணக்கு நீங்கள் ஒரு எத்தனை சொல்லலாம், ஒரு 100 150 அந்த மாதிரி. அதுக்கு மேலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. 100 கூட ஓகே நம்மளுக்கு, சரிங்களா? அடுத்ததாக இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி இப்படி உட்காரணும், சரிங்களா? ஜம்ப் அதாவது கால் வந்து பாதம் ஃபுல்லாக தரையில் படலை பாருங்கள். இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி உட்காரணும். இதை வந்து நீங்கள் அதாவது 20 கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? 3 செட்டு பண்ணுங்க. அடுத்ததாக இப்படி நம்மளுடைய சைடில் டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி க்ராஸாக டச் பண்ணணும், சரிங்களா? ஆப்போசிட் கை ஆப்போசிட் கால். ஃபஸ்ட்டு ஒரே சைடு கை கால், அதுக்கப்புறம் ஆப்போசிட் கை ஆப்போசிட் கால். என் பாப்பா இருக்கா, ஸோ அவன் மேலே பட்டுரும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் சேஃபாக பண்ணுறேன். நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய ஆப்போசிட் கை ஆப்போசிட் கால் தொடுறோம்ல, அப்போ வந்து நல்லா இப்படி க்ராஸாக கொண்டு வந்து டச் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்மளுடைய வயிறு, இடுப்பு, தொடைப்பகுதி, தொடையோடைய உள் சைடு, இடுப்புக்கு பின்புறம், இந்த மாதிரி எல்லாமே குறையும். அதாவது நம்மளுடைய இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதி ஃபுல்லுமே நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜாலியாக பண்ணுங்கள். 25 ஒரு செட்டுக்கு, ஓகேங்களா? 3 செட் பண்ணுங்கள். எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போதுமே ஜாலியாக பண்ணுங்கள். அப்போனா நம்மளுக்கு வந்து டயர்டே தெரியாது. இப்போ ஓ போடு அப்படிங்கிற மாதிரி பெரிய ஓ போடுங்க, சரிங்களா? ஓ போட்டுட்டு பின்னாடி இப்படி காலை வச்சுட்டு திருப்பி ஓ போடுங்க. அது வந்து நம்மளுக்கு பேலன்ஸ்க்காக லைட்டாக கால் வச்சுட்டு திருப்பி திருப்பி அப்படி பண்ணுறது. இது வந்து ஒரு சைடுக்கு நீங்கள் 20 பண்ணுங்கள், திருப்பி அந்த கால் மாற்றி 20 பண்ணுங்கள், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, திருப்பி நீங்கள் 20 20 அந்த மாதிரி 3 செட் பண்ணுங்கள். இப்போ இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து ஈஸியான எக்ஸசைஸ் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து முட்டி வலி இருக்கிறவங்கெல்லாம் பண்ணலாம். இதுக்கும் முட்டி வலிக்கும் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை இல்லையா? ஸோ இது வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். யாரும் வந்து ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் விட்டுறது இந்த மாதிரி பண்ணாதீங்க. அடுத்து ஆப்போசிட் கையை வந்து தலையில் இப்படி வச்சுக்கிட்டு நம்மளுடைய ஆப்போசிட் காலுடைய முட்டியை கொண்டு வந்து கை முட்டியில் டச் பண்ணணும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இடுப்பு பகுதி, வயிறு பகுதி எவ்வளோ சேஞ்ச் உங்களுக்கு தெரியுதுன்னு நீங்களே பார்த்துட்டுருங்க. தொடை பகுதியும், சரிங்களா? நிறைய சிஸ்டர்ஸ் வந்து உங்களுடைய ஃபோட்டோவை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இன்ச் லாஸ் வந்து உங்களுக்கு பக்காவாக சூப்பராக இருக்குது. ஸோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி உங்களுடைய வெயிட் லாஸ் இருக்குது. ஸோ நான் இதை ஏன் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, சில பேர் ஃபீல் பண்ணுவீங்க நம்ம இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த 1 வீக்கில் வந்து சூப்பராக வெயிட் லாஸ் ஆகிருக்கு. அவங்க ரொம்ப ஹாப்பியாக என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக பண்ணுங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால் பாருங்கள், இப்படி கிராஸாக, அதாவது கால் மடக்கி வச்சிருக்கிற கால் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அந்த சைடு கால் பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளுடைய உடம்புக்கு கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக அந்த பக்கம் இருக்கணும். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இந்த பொசிஷனில் நிற்கிறேன். இது பார்த்தீங்களா, இப்படி ஸ்குவாட் வந்துட்டு மேலே போகணும், ஸ்குவாட் வந்துட்டு மேலே போகணும், ஸ்குவாட் வந்துட்டு மேலே போகணும். அது மாதிரி இது வந்து நீங்கள் இதே பொசிஷனில் இருந்துக்கிட்டு உங்களால் முடிஞ்சால் 25 முறை பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து இந்த கால் 25 முறை. அப்படி முடியலையா, 25 ஒரே டைம் முடியலையா, எத்தனை முறை உங்களுக்கு வந்து முடியுதோ அத்தனை முறை பண்ணிவிட்டு எத்தனை முறை நீங்கள் பண்ணீங்களோ அதை மனசில் வச்சுக்கிட்டு 3 செட்டாக பண்ணுங்கள், சரிங்களா? போக போக நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அடுத்து இந்த கால்லையும் அதே மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. சேம் இதே தான், முட்டி வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். உங்களுக்கு வலிச்சது அப்படின்னா நீங்கள் இதை பண்ணாதீங்க, ஓகேங்களா? இது நம்மளுடைய தொடைப்பகுதி, பின்பக்க சதை எல்லாத்துக்குமே ரொம்ப குறையுங்க சூப்பராக. அண்டு ஃபைனலாக நம்மளுடைய உடம்பு ஃபுல்லாக குறைக்கக்கூடிய ஸ்கிப்பிங். இதை வந்து எப்போவுமே நீங்கள் பண்ணிவிடுங்க. அதாவது jumping jacks, skipping, spot running, இது எல்லாமே வந்து நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கும். ஸோ இதை எப்போவுமே விட்டுறாதீங்க நீங்கள், சரிங்களா? எந்த உடற்பயிற்சி நம்மளுடைய உடலுக்கு தனித்தனியாக பண்ணாலும் இது எல்லாமே பண்ணிவிடுங்க. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இது சவாசனா, சரிங்களா? எல்லாருக்குமே வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு டயர்ட் ஆகுதுல்ல. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக உங்களுடைய உடலை வந்து அப்படியே லூஸாக ரிலாக்ஸாக விட்டுடணும். உங்களுக்கு இந்த மாதிரி பொசிஷன், அதாவது எவ்வளோ தூரம் உங்களுடைய உடல்லேருந்து கையும் காலும் தள்ளி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு உங்களுடைய மூச்சு விட்டு நம்ம இழுக்கிறோம்ல, அதை மட்டும் கவனிங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நம்மளுக்கு குறைக்க முடியுமா அப்படின்னு நினைக்காம, நம்மளுடைய கெண்டைக்கால் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, வலி போயிடுச்சு, தொடை பகுதியில் வலி போயிடுச்சு குறையுது, வயிறு பகுதி குறைஞ்சிருச்சு வலி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பார்ட்டையும் நினச்சி கைகளை மேலே தூக்கி நல்லா தேய்ச்சிட்டு அந்த சூடு வரும்ல கையில், அதை கண்ணில் வச்சு உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து ஹாப்பியாக சுறுசுறுப்பாக எந்திரிங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வேர்த்துருக்குல்ல? இதே மாதிரி வேர்க்கிற அளவுக்கு இதை விட நீங்கள் பெஸ்ட்டாக சூப்பராக பண்ணணும். டெய்லி சேலஞ்சில் வின் பண்ணுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விடாமல் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். எல்லாமே உங்களுடைய முயற்சியில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.